இந்திய ராணுவத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய ராணுவத்தில் அக்னிபாத் திட்டத்தின் கீழ் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெறுவதற்கு மார்ச் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. திருச்சியில் உள்ள ராணுவ ஆள் சேர்ப்பு அலுவலகத்தில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து அக்னிபாத் திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கு 2023-24ஆம் ஆண்டிற்கான ஆள் சேர்ப்பு முகாமானது நடைபெற இருக்கிறது. இதற்கு திருமணமாகாத ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பிப்ரவரி 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் தேர்வுகள் நடைபெறும். 2023-24 ஆண்டிற்கான அக்னிவீர் ஆள் சேர்ப்பு இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் கணினி அடிப்படையிலான எழுத்து தேர்வு மற்றும் ஆள் சேர்ப்பு பேரணி ஆகிய இரண்டு கட்டங்களாக நடைபெறுகிறது என்பதை தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் ஜாயின் இந்தியன் ஆர்மி அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். joindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்திய ராணுவத்தில் தேர்வு செய்யப்படுவது நியாயமானது மற்றும் வெளிப்படைத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். மற்ற தகுதிகள் அடிப்படையில் மட்டுமே வேலையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. இந்திய ராணுவத்தில் தேர்வு அல்லது ஆள் சேர்ப்பு எந்த நிலையிலும் யாருக்கும் லஞ்சம் கொடுக்க மாட்டாதது. ஆள் சேர்ப்பு முகவர்கள் காட்டிக்கொள்ளும் நேர்மையற்ற நபர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக திருச்சி மாவட்ட ராணுவ ஆள் சேர்ப்பு நிலையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.